அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லி போட்டுருக்கோம். அங்கே போகிறது நம்ம காற்று மழை தெரியும், நிச்சயமாக இருக்குது போடுறாரு. தொழிலுக்காக போகிறது, வேறு மற்றபடி வெளியில் கொண்டு போகிறதுக்கான இது யாரும் இல்லை.
ம்.
அதாவது சும்மா இப்போ இப்போ இதில் பிடிச்சது கூட எம்பிக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம், சிஎம் பார்த்துருக்கோம், அதெல்லாம் பார்த்துருக்கோம், எல்லாம் கிடையாது.
ஓகே.
இந்த முறை உங்களை பார்க்கும்போது உண்மையிலுமே தெய்வமே நினச்சிட்டு இருக்கோம்.
முடிஞ்ச
இல்லை, இது இந்த அளவுக்கு இது வந்து நேராக இப்போ என்ன சொன்னாங்க, எல்லாருமே இத்தனை நாளாக கடந்து வரும்போது நம்ம வீட்டுக்கு போகணுன்னு தான் எண்ணம் வரும். இப்போ இவங்க எல்லாருமே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உங்களை பார்க்கணும், உங்களை நன்றி சொல்லணும், இதுதான் எங்களுடைய
விலகி.
இல்லை சார்.
அதாவது காரைக்காலில் உள்ளவங்க வேற போர்ட்டு.
இதில் ஒரு நிமிஷம் சார். இதில் ஒரு நாலு நாளைக்கு முன்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு சார். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நாகப்பட்டினத்தில் நம்பியார் நகருங்கிற ஊரில் ஒரு போட்டையும் பிடிச்சி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நாலஞ்சு நாள் தான் அந்த இதுலேருந்து வச்சுட்டு இருக்காங்க. வச்சிருந்து அந்த ஜட்ஜு நிபந்தனை இன்று
இந்த ஆரி பையன் கொஞ்சம் அந்த வரி அச்சுன்னு தெரியுது.
எல்லா மீன் பிடிச்சும் கட்டி போட்டாங்க சார்.
ரெண்டு பசங்களுக்கு இன்னொரு பையன் அங்கே ரெண்டு பேரும்.
நைட்டு நைட்டு ரெண்டு ரெண்டரைக்கு கட்டி போட்டாங்க. விடியற ஆறு மணி வரைக்கும் அப்படியே தான்
அதே தண்டனையை நம்மளுக்கு மட்டும் ஆறு மாசமா
இது அவங்க வந்து கேஸ் சார்.
யாரு நம்ம?
இப்போ நம்ம இந்த இவங்களுக்கு எல்லாருக்குமே
நம்ம பொறுத்தவரை
ஆமாம்,
ரிலீஸ் பண்ணாங்களே, அந்த ஒரு ஓனரு ஒரு ரெண்டு டிரைவருக்கான ஆறு
அவங்க இப்போ ரெண்டு பேர் மட்டும். ஆமாம்.
அவங்க மூணு பேருக்கு மட்டும் நாற்பது
மாதம் சிறை தண்டனை, அந்த நாற்பது லட்சம் கட்டணும்.
அந்த ரெண்டு பணத்துக்கு
லட்சம்
அது மாதிரி அறிவிச்சு
நாற்பது லட்சம் ரூபா பணம்.
ஆ
எக்ஸ்ட்ரா அந்த பணம் கட்ட முடியலன்னா எக்ஸ்ட்ரா மூணு மாதம் தண்டனை.
மொத்தம் ஒன்பது மாதம். மொத்தம் ஒன்பது மாதம் கொடுக்குறாங்க.
எல்லை தாண்டி மீன்பிடித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இருபத்தாறு மீனவர்கள் விடுதலை, மூன்று மீனவர்களுக்கு. இப்போ இதே இது நாகப்பட்டினத்தில் உள்ளவங்களுக்கு ரிலீஸ் பண்ணி நிபந்தனை இன்றி வெளியிடுறாங்க.
நிபந்தனை
இது என்ன கணக்கு?
இல்லை, காரைக்கால் மீனவர்களுக்கு வந்து
அவங்களும் அதே ஒட்டுமொத்தமாக காரணம் இப்போ உள்ளவங்களுக்கு, இப்போ நம்ம அண்ணன்லாம் போனவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களையும் சேர்த்து எடுக்கிற மாதிரி வெளியே.
ஓ ஆ ஓகே. அதெல்லாம் கூட நம்ம சரி பேசிட்டு பேசிட்டு இந்த கவர்மெண்ட் எம்பசி சைடு யார் நம்ம இங்கே அவங்களையும் நம்மளே டேரெக்டாக போய் நம்ம லாயர்லாம் போய் அவங்கள அவங்கள வச்சு அவங்களே கூட.
இப்போ இது இது
சார் விசாரிச்சு என்ன டெய்லி கேட்குறாரு, என்ன எப்படி இது யாரு கூட்டாந்தா, யார் அரேஞ்ச் பண்ணியிருக்கா, யார் வச்சு போனீங்க சார்? நீங்கள் இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ம்
யாருமே செய்யலனாலும் எங்கள் மக்களுக்கு மாதிரி நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நன்றி தான் தெரிவிக்கணும்.
ஆ
நீங்கள் வந்து யார் செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு பேசக்கூடாது. உங்களுக்கு என்ன ப்ரொசீஜரோ, உங்களுக்கு ஏன் இன்னும் மெயில் வரல, என்ன கேட்கணும்?
ம்
அந்த தூதரகத்துக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நீங்கள் விடுவிச்சிங்களே ஏன் எங்களுக்கு சொல்லணும்னு அவங்கள்ட்ட கேளுங்க.
ம் ம் ஆமாம்.
நான் ஏழு மணி வரைக்கும் தகவல் கொடுத்துருக்கோம் சார். அங்கேருந்து
நல்ல அதெல்லாம் பண்ணல. உங்களுக்கு ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்லேருந்து வெளில விட்டுருக்க மாட்டாங்க.
அங்கேருந்து
ஆமாம்,
உங்களை யார் யார் கொடுத்தது?
எம்பசி தூதர் சார், இந்திய தூதர்,
இந்திய தூதரகத்தில் கொடுத்தது
கவர்மெண்ட் இந்திய தூதர்.
ஆ இந்திய தூதர் விமானம்
ஆ
பழைய துணி சார், பழைய துணி நான் என்ன எடுத்து வந்து காட்டுறதை வச்சிருக்கேன் சார் பையில.
விடுறாங்க சார். எப்படி சார்? நீங்கள் கொடுத்தது ஒரு ட்ரெஸ் தான், இந்த பழைய டிஷர்ட்லாம் போட்டுக்கிறது எல்லாம்.
அந்த ட்ரெஸ்ஸை நான் போடவே இல்லை சார்.
ஆ.
டிஷர்ட் போட்டிருந்தேன், அதை கழட்டி வச்சிருந்தேன், அழுக்கா இருந்துச்சு.
ஆ.
திடீர்னு திடீர்னு வந்து கூப்பிட்டாங்க பத்தரை மணிக்கு.
இதே இதே எலெக்ஷன் டைம்னா உடனே லாஸ்ட் டைம் மூணே நாளில் வந்து கொண்டாந்து மீட்டு கொடுத்தாங்க.
படகை மீட்டு தர்றதுக்கான வழியை நீங்கள் ஏதாச்சும் ஒரு வழி செஞ்சாலும் எங்களை ச எந்த வழியில் எங்களை சப்போர்ட் பண்ண சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம், அது கண்டிப்பாக செய்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நம்ம டெண்டர் அதான் சொன்னாங்க, அவங்க ஆப்ஷனோட வந்து கண்டிப்பாக சார். நாங்கள் என்ன என்ன முடியுமோ செஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம்.
ஆனால் எல்லாருமே தவிக்கிறோம் சார். அந்த போட்டு போய் மாட்டாதவங்க கொஞ்சம் அலட்சியப்படுத்தி போவாங்க. ஆனால் அந்த ஒரு போட்டை மாட்டி விட்டு கொடுத்தவங்கலாம் இதெல்லாம் நிறைய செலவு பண்ணி நமக்கு என்ன கிடைக்கா போகுது, நமக்கு யார் மெனக்கிட போகிறான்னு தான் நிறைய விட்டுட்டாங்க.
ஆமாம், இல்லைன்னா அதான் நாங்கள் ஆப்ஷன் வருமா, அதான் சொல்லுவாங்க, அது ரொம்ப அடிமன் ரேட் போகும்.
இப்போ இந்த உங்கள் போட்டை பிடிச்சிருக்காங்க சார், அந்த கேமராவை ஜூம் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் ஒரு பத்து படகு அந்த போட்டை எடுக்கிறதுக்கு அவங்க ஏதோ ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்க. அதை பண்ண பண்ணுறது இந்த நியூஸ் அங்கே கிடச்சிருக்கு. மறுநாள் பார்த்தா நியூஸ் வந்து அந்த போட்டு உள்ளே போயிடுச்சு. அப்படியே வீடியோட போட்டு காமிக்கிறாங்க, அந்த போட்டு உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனால் யாரும் எடுக்கிறது?
உங்களுக்கு தான் நாங்கள் செய்ய முடியும், எங்களுக்கு செய்ய முடியும்.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க வாங்க
அப்படியே எந்திரிச்சிங்க சார்.
வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. நீங்களாம் வாங்கிக்கோங்க, ஷாலி வாங்கிக்கோங்க. இங்கே ஹவுசிங் போர்டு ப்ராப்பர்ட்டிக்கு சொந்தமான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே மக்களுக்கு வந்து அவங்க என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து வீடு கட்டி இரநூத்தி இரநூத்தி பதினாறு பேர்த்துக்கு வந்து இந்த வீட்டை வந்து நம்ம கொடுப்போம்னு சொல்லி அவங்க வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீடு கட்டி ஆல்மோஸ்ட் ஒம்பது மாதம் மேலே வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த மாதிரி வீடு கட்டி யாருக்குமே அந்த உரிமையாளருக்கு வந்து இன்னும் போய் சேரல. இதனால என்ன பிரச்சனைனா, ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடு, இவ்வளோ செலவு பண்ணி கட்டின வீடு இன்னைக்கு கட்டி வந்து அனாவசியமாக வேஸ்ட் பண்ணுறாங்க. இதே வந்து ஆல்மோஸ்ட் ஐம்பது கோடிக்கு மேலே செலவாயிருக்கிற ஒரு இடம். இப்படி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து செலவு ஆயிருக்குன்னா இது யாரோட மனம்? மக்கள் மக்கள் வரி பணத்தை இவ்வளோ அரசாங்கம் வந்து இவ்வளோ அலட்சியமாக இவ்வளோ வீண் பண்ணி மக்களுக்கு வந்து பாவம் அவங்க வந்து இன்னைக்கு இந்த வீடு இல்லாமல் வெளியில் போய் அவங்க வாடகைகளுக்கு தங்கிட்டு இருக்காங்க. அந்த வாடகையில் தங்கணுங்கிற அவங்களுக்கு சொந்த அவங்க வீடை சொந்த வீடு அவங்க உரிமையான வீட்டை விட்டுட்டு வாடகைக்கு அவங்க வெளில வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு டெய்லி தினசரி கூலியில் வேலை செய்கிற மக்கள் தான் இங்கே பயன்படுறாங்க. அவங்களாம் வந்து டெய்லி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வாடகைக்கே தேவையில்லாத அனாவசியமான செலவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த இதை வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கும். இந்த மாதிரி போ ஏதாவது பில்டிங்லாம் கட்டி வச்சு சும்மா வீண் போனால் பாருங்க, உள்ளெல்லாம் போனால் ரொம்ப டேமேஜ் ஆகி பார்த்தா அனிமல்ஸ் போய் அங்கே ஃபுல்லாக வந்து அதை அனிமல்ஸ்லாம் ஃபுல்லாக டாய்லெட் லிட்ரு பண்ணி ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி பில்டிங் வந்து என்றைக்குமே யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா பில்டிங் வந்து இது வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிடும். இதனால வந்து நிறைய கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் திரும்பி அது வீண் செலவு அதிகமாக செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இதை வறுமையாக கண்டிக்கிறேன். இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து மக்களோட வரி பணத்தை இப்படி வீண் பண்ணக்கூடாது.
காரை காரைக்கால்லேருந்து இருபத்தி ஏழு மீனவர் வந்திருக்காங்க. நீங்கள் உதவி செஞ்சா இன்னைக்கு காலைல சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி உதவி செஞ்சீங்க? உண்மை மூன்று பேர் வந்து சிறையில் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி உங்க உங்களோட என்ன மாதிரி உதவி நீங்கள் செஞ்சீங்க?
இல்லை, எங்கள் எங்கள் சைடில் வந்து அவங்க ஃபேமிலிக்கு போய் ஃபஸ்ட் நாங்கள் சந்திச்சு, இந்த அரசாங்கம் யாருமே வந்து நடவடிக்கை எடுக்க அவங்க ஃபேமிலி கூட போய் பார்க்கல. அவங்க வந்து கதறாங்க, உண்மையாகவே அரெஸ்ட் ஆயிருக்காங்களா, என்ன ஆச்சு, அவங்க ஹஸ்பண்டு, அப்பா, அவங்களோட அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து என்ன நிலைமை ஆச்சுன்னு அவங்களுக்கு புரியாமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் போய் வேலைக்கு இந்த மாதிரி அவங்க நல்ல கண்டிஷனில் இருக்காங்க, நம்ம தெரிஞ்சவங்க அங்கே ஆளுங்களாக இருந்தாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி நேரில் போய் சந்தி சந்திக்க சொல்லி அங்கேருந்து இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நலமாக இருக்காங்க. நம்ம மன்ற ஆளுங்கெல்லாம் போய் இங்கே ரெண்டு வாட்டி அவங்களுக்காக போயிட்டு இது பண்ணாங்க. அது போக நம்ம லாயர்ஸ்லாம் நம்ம சொந்த செலவில் லாயர்ஸை வச்சு நம்ம வந்து அவங்கள வந்து லாயர்ஸ் வச்சு அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்கள ம- மருந்து கூட கொடுக்கறதுக்கு வசதி இல்லாமல் நிறைய இந்தியன் எம்பசிலேருந்து நிறைய சப்போர்ட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்த அந்த சோப்பு கூட இருபத்தி ஏழு பேர்த்துக்கு பதினஞ்சு பத்து பதினஞ்சு சோப்பு கொடுத்து அதை அதை பாதியாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சோப்பை திரும்பி வரும்போது அந்த சோப்பை கூட திரும்பி வாங்கி கேட்டு கேட்டு அந்த மாதிரி கொடுமைப்படுத்திருக்காங்க. அது போக டேப்லெட்ஸ்லாம் முப்பது டேப்லெட், ஏதோ ஒரு சின்ன நோய்க்கு போனால் முப்பது டேப்லெட் கொடுத்தா அவருக்கு அதுலேருந்து வேற ஒரு நோய் வந்து கட்டிலாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்களால் முடிஞ்ச உதவி, அவங்களுக்கு உரிய உணவு, வேறு என்ன வசதி, சின்ன சின்ன தேவைப்படுற வசதிகள்லாம் நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவியை நான் அவங்களுக்கு மன ஆறுதலோ நாங்கள் எங்கள் சைட்லேருந்து லாயர்ஸ்லாம் வச்சு அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் எங்களால் சப்போர்ட் பண்ண முடிஞ்ச சப்போர்ட் செஞ்சு கொடுத்தோம்.
சார், இந்த வீட்டை பராமரிக்கிறது தான் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. அதை ஜேசிபி ஏதாவது பண்ணுறது வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, ஃபஸ்ட்டு அரசாங்கம் வந்து அவங்க முன்னெடுத்து பண்ணணும். ஃபஸ்ட்டு அரசாங்கம் அவங்ககிட்ட பணம் இருக்குது. இப்போ நாங்கள் பான்டெக் பான் ஃபேபு இவங்கெல்லாம் போய் பார்க்குறோம். இது வந்து அரசாங்கம் வந்து அவங்கள வச்சு பயன்படுத்தி அந்த மக்களோட காசை வந்து எல்லாம் அவங்க சொந்த ப பயனுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இலவசமான வேட்டிஸ்லாம் செஞ்சுக்கிட்டு வேட்டியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு மக்கள் கொடுத்துட்டு அந்த மக்களுக்கு வந்து திரும்பி காசு கொடுக்காம இன்றைக்கி வந்து லாஸ்ட்டில் போய் அவங்க பதினாறு அறுபத்தஞ்சு மாதம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சம்பளமே கொடுக்காம அவங்கள அவங்கள போய் இவ்வளோ பாடுபடுத்தி உட்காந்து அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஸோ அரசாங்கம் ஃபஸ்ட்டு அவங்க உரிய வேலையை செய்யணும். நான் எல்லாமே நானே வந்து நான் என் கையில் காசை எடுத்து நான் போட்டு செஞ்சேன்னா அப்புறம் அரசாங்கம் எதுக்கு இருக்குது? என்னால் முடியல, அவங்களால முடியலன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக நான் எடுத்து நான் செய்வேன். அவங்களால முடியல, என்னால் முடியாது அப்படின்னா நம்ம செய்யலாம். நம்ம எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் அவங்க கையில் வந்து அப்புறம் எதுக்கு அரசாங்கம் பட்ஜெட் எதுக்கு போடுறாங்க? இப்போ அவங்க பட்ஜெட் போட்டால் அவங்களோட உரிமை இதெல்லாம் பேசிக் கட்டி இவ்வளோ ஐம்பது கோடி செலவு பண்ணிட்டு அந்த ஒரு லட்சத்தை இவங்க எப்படி கொடு எப்படி அவங்ககிட்ட போய் டிமாண்ட் பண்ணலாம்? இப்போ டிமாண்ட் பண்ணுறதே தப்பு. இப்போ காசு வந்து நியாயமான காசாக இருந்தால் பரவாயில்ல, இது நியாயமான காசு எப்படி அவங்கள போய் அவங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எப்படி போய் அவங்கள போய் இந்த மாதிரி காசு கொடுங்கன்னு போய் கேட்கலாம்?
நேராக பாருங்க.
அதுவே அதுவே ஒரு ஊழலுங்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் இருக்குது.
அப்போ அந்த காசை கேட்க வேணான்றீங்களா சார்?
சார், நீங்க வெறும் நலத்திட்டங்கள் நல நலத்திட்டங்கள் மட்டும்தான் நீங்க செய்றீங்க, மற்ற அரசியல்வாதியை போய் நானும் அரசுக்கு வந்தால்தான் செய்வேன் அப்படின்ற ஒரு மனப்பாகல் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உங்களை பயங்கரமா விமர்சனம் செஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியல் அதாவது பதவி மோகம் தான் உங்களுக்கு தவிர மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் இல்லை அவருக்கு அப்படின்றத உங்களுக்கு விமர்சனம் சொல்லியிருக்காரு. வையாபுரின்னு மணிகண்டன் ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
இல்லைங்க, நம்ம தான் செஞ்சுட்டு தான் இருக்கோமே. மக்கள் சொல்லலை செயலுங்கிற இதில் வந்து ரோடு போடுறதா இருக்கட்டும், இப்போ எஜுகேஷனாக இருக்கட்டும், அதுதான் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணாலே எல்லாமே தெரியும்.
ரோடு எங்க போட்டிருக்கீங்கன்னு கேட்கிறாரு.
நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு பண்ண பண்ண நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய கேஸ் வாதாடுறதுக்கு நம்ம கேஸ் ஒரு ஊழல் பண்ணி ஃப்ரான்ஸில் போய் எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. அந்த கேஸ் எண்பது பேர் நூறு பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது வந்து அவங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள், இப்போ நம்ம ஃப்ளட் வந்தப்போ ஃபெஞ்சல் புயல் அப்போல்லாம் எட்டு கோடி எங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து எட்டு கோடி வாங்கி எல்லா எல்லா மக்களுக்கும் நாங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம நீங்கள் டேட்டாஸ் நாங்கள் அக்கௌண்ட் வேணால் எடுத்து கொடுக்குறோம். நம்ம எவ்வளோ வருஷம் வருஷம் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வருது, இங்கே இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து நம்ம ஸ்பான்சர் பண்ண தான் அந்த பையன் வேர்ல்டு ரெக்கார்டில் போய் மெமரியில் போய் அவார்ட் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்தாங்க. இங்கே ஃபிசிக்கலி சேலஞ்ச் பேஸ்கெட் பால் பசங்க வந்து இங்கே ட்ரெயின் டிக்கெட் கூட இங்கே ஃப்ளைட் டிக்கெட் போட முடியாமல் அரசாங்கம் நம்பி இருந்தாங்க, அவங்க போக முடியல. அவங்களுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணோம். கிரிக்கெட் டீம் பிளேயர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோம். அது போக மகளிர் இந்த மாதிரி இப்போ இவங்க ஃபிஷர்மென்ஸ் போய் அரெஸ்ட் ஆகியிருந்தாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுறோம், அவங்க வீட்டுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறோம். இப்போ கூட நாங்கள் வந்து அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுத்து சம்பளம் கொடுக்காத மக்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுறோம். அந்த மாதிரி நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி வீட்டுக்கு தேவையான பொருட்களுக்கு நாங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் ஒன்று ஒன்று செஞ்சுட்டே தான் இருக்குது. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து சுய உதவி குழு மாதிரி ஒன்று வச்சு இந்த க கஷ்டப்படுற லேடிஸ்க்கு வந்து அவங்களுக்கு நம்பி ஒரு வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய வேலை செஞ்சு தான் இருக்குது. செய்யலேன்னு சொல்கிறது வந்து அது அது நீங்கள் சோஷியல் மீடியா பார்த்தாலே தெரியும் என்ன செய்கிறோம் என்ன செய்யலைன்னு.
கோவை கோவையில் சொந்த சொந்த மண்ணில் கோவையில் நிற்க கவுன்சிலர் கூட நிற்க முடியல.
இல்லை சார், நீங்கள் பதவியா
ஆனால் புதுச்சேரியில் சில அரசியல் கோமாளியின் பேச்சை கேட்டவர் இங்கே வந்து சில தவறான முன்னெடுப்புகள் செய்கிறார் அரசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
ஆமாம், அதான் எலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் யார் கோமாளி, உண்மையாகவே யார் ஜெயிக்கிறாங்கிறது அப்போ தான் தெரியும்.
வேற அடுத்து நம்ம என்ன சார் அடுத்த கட்டமான இப்போ கட்சி எப்போ நம்ம பதிவு பண்றோம்? ஏன்னா இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் தான் இருக்கு. கட்சி எப்போ நம்ம
அது வந்துட்டு இருக்கு. எல்லாம் இந்த டிசம்பரில் கட்சியை அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அது போக பாத யாத்திரை நாங்கள் நிறைய அது இப்போ தான், ஆமாம் இப்போ தான் நவம்பர் இருக்குது.
டிசம்பர் கடந்த முறையே சொல்லி நீங்க விரைவில் சொல்லிட்டு
இப்போ அடுத்த மாதத்தில் மோஸ்ட்டாக எல்லாம் கண்டிப்பாக கட்சி நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
அடுத்த மாசம் கட்சி ஓப்பன் இது பண்றோம், லான்ச் பண்றோம்.
அது வர கையில் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அது கரெக்டாக வந்தோடனே நாங்கள் இது கன்ஃபார்ம் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிடுவோம்.
சார்
அக்பர் எதாவது கேட்கணுமா?
இந்த இந்த வீட்டோட பராமரிப்பு செலவு வந்து முழுசா அரசாங்கம் ஏற்றுக்கணும்னு சொல்றீங்களா சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு யார் செலவு பண்ணணும்? ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு யார் ஃபஸ்ட்டு செலவு பண்ணணும்?
இல்லை, மக்கள் ஒத்துழைப்பு இல்லை, அதனால தான் கொடுக்க முடியலன்னு தானே சொல்றாங்க.
மற்ற ஒத்துழைப்பை எப்படி வீடு கட்ட விட்டாங்க? இப்போ மக்கள் ஒத்துழைக்கலைன்னா எப்படி வீடு கட்டியிருக்க முடியும்? இப்போ மக்கள் ஒத்துழைக்கலைன்னா இந்த ரோட்டை விட்டு நீங்கள் அங்கே தாண்டி போயிட முடியுமா? மக்கள் ஒத்துழைக்குங்கிறது சொல்லக்கூடாதுங்க. மக்களவே வந்து குற்றம் சொல்லக்கூடாது. மக்களுக்கு மக்களுக்காக வந்து நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளை எலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க டெய்லி ஒரு வேலைக்கு போகலன்னா அவங்களால இந்த மாதிரி உட்காந்து வந்து நின்று பேச முடியாது. அவங்க டைம் இருக்காது. அவங்க வேலை பார்க்கணும். வேலை பார்த்து இப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா அரச அரசியல்வாதிகள் பிரச்சனை பண்ணுறாங்க, இங்கே பட்டா இல்லைன்னு சொல்லி ஒரு நேற்று போய் சந்தித்தோம். அவங்க வீட்டை இடிச்சிருக்காங்க. அவர் வந்து அந்த ஆர்டிஐ போட்டு ஒருத்தர் வந்து பிரச்சனை பெருசாக்குறான்னு சொல்லி அவர் நைட் வரும்போது ஒரு ரெண்டு ரவுடிஸை வச்சு கத்தியும் பொருளோட வந்து அவரை அவரை பின்தங்கி பயந்துட்டு பயந்துட்டு போய் வேற எங்கேயும் ஓடி போய் மறை தலைமறைவாக போய் தங்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி வெளில வந்து எப்படி யார் வந்து வாய்ஸ் கொடுப்பாங்க? இப்போ நீங்கள் அரசாங்கம் வந்து இங்கே ரவுடியம் ரவுடி அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்கும்போது எல்லாம் பயப்படுறாங்க. வெளில வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. அதை தான் நம்ம தைரியமாக வந்து சொல்கிறோம்.
இந்த வீடு ஒப்படைக்க சம்மந்தமாக ஜேசிஎம் ஏதாவது போராட்டங்கள் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு நேராக
கண்டிப்பாக இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமில் பண்ணி ஆகணும். ஒரு நாங்கள் ஒரு கால அவதாரம் கொடுப்போம், நாங்களும் பார்ப்போம் இது லீகலாக எவ்வளோ டைம் கொடுக்கணும்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் பண்ணால் கூட நாங்கள் தயார்.
சார், ஒன்றரை வருடங்கள் ஆகுது நீங்க வந்து இன்னும் மக்கள் சந்திப்பதற்கு எளிய முறையா நீங்க ஒரு உங்களை எங்க சந்திப்பது கூட இல்லை. அவர் வந்து விடுதிகளில் தான் தங்கியிருக்காரு, பிற கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர் தான் சந்திச்சுன்னு இருக்காங்க ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல இருக்குது. மக்கள் எளிதாக சந்திப்பதற்காக எப்படி நீங்க எதிர் இதை சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற குற்றச்சாட்டே வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, மக்கள் இதை இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்து இப்போ மக்கள் எளிதாக சந்திக்கிறதுனா இப்போ அவங்க நான் வந்து டேரெக்டாக இப்போ பான்ஃபேப் இடத்துக்கே போய் மக்களை சந்திக்கிறேன். இப்போ வந்து பட்டா இல்லாமல் ரோட்டை இடித்தவங்க அவங்க அவங்க வீட்டுக்கு அவங்க இடத்துக்கே போய் நான் சந்திக்கிறேன். இப்போ நம்ம இங்கே இந்த வீடை கட்டியிருக்காங்க, இங்கே ஹவுசிங் போர்டில் இங்கேயே நான் அந்தந்த லொக்கேஷன் தான் நான் வந்து பார்க்குறேனே தவிர நம்மளை தான் எங்கேயும் பார்க்க முடியுது. நம்ம தான் வந்து இது எந்த அரசியல்வாதி இவ்வளோ நாள் இங்கேயே இருந்தாங்க, இங்கேயே என்ன சட்டசபையில் இருக்காங்க, இங்கே இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க, யார் இந்த வேலையை எடுத்து பண்ண? இப்போ நான் தானே வந்ததுக்கப்புறம் தானே இவ்வளோ அஜிடேஷன் வருது, இவ்வளோ மக்கள் நம்பி வராங்கன்னா எதை நம்பி வராங்க? ஒரு ஏதோ ஒரு எதுவுமே நோக்கம் இல்லாமல் இப்போ இவ்வளோ மக்கள் சந்திக்க முடியலன்னா இங்கேயே வந்து ஐம்பது மக்கள் நூறு மக்கள் இருப்பாங்க. நூறு மக்களை வந்து நமக்கு சந்திச்சு தானே இருக்கும். சும்மா இது ஒரு குற்றச்சாட்டு வைக்கணுங்கிறக்க அவங்க ஏதோ பாவம் பயத்தில் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த பயத்துக்கு.